அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரமலான் மாதத்தில் நம்மளை ரமலான் நோன்பு தொடங்கினிருந்து இறுதி வரைக்கும் செய்துக்கிட்டு வர சொன்ன ஒரு நான்கு அமுல்கள், அது அம் என்னென்ன அமுல்கள்ங்கிறத இந்த வீடியோவில் நம்ம இன்ஷா அல்லாஹ் தெரிஞ்சுக்கலாம். அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கூறும்போது, நபி அவர்கள் அதாவது ரமலானுக்கு என்ன செய்வாங்க, இரண்டு மாதத்துக்கு முன்பே தங்களை தயார்படுத்தி கொள்வார்கள். அதாவது ரெஜப்பு மாதத்திலிருந்தே என்ன செய்வாங்க, தன்னை தயார்படுத்தி கொள்வார்கள். எப்படி செய்வாங்க, எப்படி தயார்படுத்தி கொள்வார்கள்? அதாவது துவா செய்வாங்க, யா அல்லாஹ் ரெஜப்பிலையும் ஷாஃபான்லையும் எனக்கு பரக்கத் செய்வாய் எங்களுக்கு, மேலும் ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருள்வாயாக அப்படின்னு சொல்லுவாங்க, சொல்லி துவா செய்வாங்களாம். மேலும் ரமலான் மாதம் வந்துவிட்டால் அதிகமான என்ன செய்வாங்களாம், நல்ல அமல்களில் ஈடுபடக்கூடியவங்களாக இருந்தாங்களாம். சஹாபாக்களும் பார்த்திங்கன்னா இந்த ரமலானுக்காண்டியே ஆறு மாதத்துக்கு முன்னுக்கே வந்து தயாராகிடுவாங்களாம். போருக்கு போ எல்லா வேலைகளையும் செய்து வைத்து விடுவார்களாம். இந்த ரமலான் மாதம் வந்துச்சுன்னா இப்போ நம்ம எப்பயும் ரெகுலராக வேலைக்கு போகிறோம் வைக்கிறோம், அந்த எந்த ஈடுபாடும் இல்லாமல் இந்த ரமலான் மாதம் ஒரு மாதத்தில் அல்லாவுக்காகவே தங்களை அர்ப்பணித்து கொள்வார்களாம். இது தீனோட விஷயத்தில் தொழுகிறது, ஓதுறது, அதிகமாக நன்மைகளை சம்பாதிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை தங்களை ஈடுபடுத்தி கொள்வார்கள் சஹாபாக்களும். அப்போ அல்லாஹ்வோட தூதர் சஹாபாக்களெல்லாம் கூப்பிட்டு சொன்னாங்க, உங்களுக்கு ஒரு புனிதமான மாதம் வந்திருக்கு. ப மா அல்லாஹ் மாதம் பன்னெண்டை படைச்சாலும் ஒரு மாதத்தை சிறந்த மாதமாக்கியிருக்கான், அதுதான் ரமலானுடைய மாதம். இந்த மாதத்தில் ஆயிரம் இரவோட சிறந்த ஒரு இரவு இருக்குது. அன்னைக்கு யார் நின்று வணங்குறாங்களோ அவங்களுடைய எல் எண்பது வருட பாவங்கள் மன்னிக்கப்படும் சொல்லிட்டு சொன்னாங்க. நீங்கள் நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த ரமலான் மாதத்தில் நிறைய நன்மைகளை வந்து சம்பாதிங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு நோம்பாளிக்கு வந்து சாப்பாடு கொடுங்க, அவங்களால முடிஞ்ச அளவு தான தர்மம் செய்யுங்க, ஜக்காத் கடமை இருந்தால் ஜக்காத் செய்யுங்கன்னு சொன்னாங்க. அப்போ சஹாபிகள் சொன்னாங்க, யாரை சொல்ல, நாங்களாம் இல்லாதவங்க ஏழைகள், நாங்கள் எப்படி அதிகமாக ஜக்காத்து தர்மம் இதெல்லாம் வழங்க முடியும், நோம்பாளிக்கு சாப்பாடு தர முடியும்? அவனே ரசூல்லா சொன்னாங்க, நீங்கள் வந்து நோம்பாளிக்கு வவுறார உணவு கொடுக்கணும்னு இல்லை, ஒரு பேரித்தம்பழமோ ஒரு டம்ளர் தண்ணியோ பாலோ கொடுத்தா போதும்னு அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க. மேலும் சொன்னாங்க, யார் ஒரு நோம்பாளிக்கு நோன்பு திறக்க தண்ணீர் குடிக்கிறாரோ அவர் நாளை மறுமை நாளில் என்னோட நீர் தடாகத்தில் நீர் அருந்தி கொள்ளட்டும் சொல்லி அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்களாம். சுபஹான் அல்லாஹ். மேலும் சொன்னாங்களாம், இந்த ரமலான் மாதத்தை நீங்கள் மூன்று பத்தாக பிரிச்சுக்குங்க. முதல் பத்து அல்லாஹ்வுடைய ரஹ்மத், இரண்டாவது பத்து பாவ மன்னிப்பு, மூணாவது நரக நெருப்போற்று நீங்கள் பாதுகாப்புறது. மேலும் கூறினார்கள், யார் தன்னிடம் வேலை செய்யும் ஒரு வேளாளி வேலை செய்கிறோட வேலை குறைக்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் சுபஹானத்தாலா நரக நெருப்பிலிருந்து விடுதலை தரானா. தன்னிட்ட ஒரு அடிமை வேலை செய்கிறாங்க, ஒரு கூலி வேலை செய்கிறாங்க, அவங்க நோம்பாளியாக இருக்காங்க, நோன்பு கடைப்பிடிக்கக்கூடியவங்களாக இருக்காங்க, அவங்களுக்கு அதிகமான நோன்புகளை கொடுத்து அதிகமான வேலைகளை கொடுத்து அவர் நோம்பவே விட்ற அளவுக்கு செய்யாமல் இந்த ஒரு மாதம் நோன்பு வேலைகளை அவர்களுக்கு இலவாக்குனா அவர் என்ன செய்வார், தொடர்ந்து நோன்பு வைக்கக்கூடியவராக இருப்பார். சரி, அல்லாஹ்வோட தூதர் என்ன சொன்னாங்க அந்த நான்கு விஷயம், அதை இப்போ தெரிஞ்சுக்கலாமா இன்ஷா அல்லாஹ்? முதல் விஷயம் லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமாவை நீங்கள் எல்லா நேரமும், இது இந்த கலிமா நம்ம எதுக்கு சொல்கிறோம், அல்லாஹ்வோட தக்குவா இறையச்சம் நமக்கு உள்ளத்தில் வர்றது, அதான் கலிமா. இந்த கலிமா எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த கலிமா. அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாட்ட கேட்டாங்களாம், யா அல்லாஹ் நீ வந்து எனக்கும் உனக்கும் பிரவித்த ஒரு நான் உன்னை அழைக்கிற மாதிரி எனக்கு ஒரு வார்த்தையை சொல்லிக் கொடு அப்படின்னு சொன்னால் அல்லாஹ் லா இலாஹ இல்லல்லான்னு சொன்னான். இரண்டாவதாக கேட்டப்போ இதையே சொன்னா, மூன்றாவதும் கேட்டோன்னா மூசா நபி சொன்னாங்க, இதைத்தானே உன் அடியார் அநேகரும் சொல்கிறாங்க, உனக்கும் எனக்கும் பிரைவேட்டாக ஒரு வார்த்தையை சொல்லிக் கொடு. அப்போ அல்லாஹ் சொன்னான்னா, ஏழு வானத்தையும் ஏழு பூமியும் ஒரு தட்டுலையும் இந்த லாயிலாக இல்லை ஒரு தட்டு வச்சு அந்த லாயிலா தட்டு தான் என்ன செய்யுமா கணத்தால் மேலே வந்துடும். அப்படி ஒரு சக்தி வார்ந்த வார்த்தை இந்த கலிமா. இந்த கலிமா அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, இந்த கலிமாவை நம்ம சொல்கிறனால நம்ம மனதில் உள்ள துரு வந்து இதாயிருமா. அல்ல ச-, சஹாபா கிட்ட சொன்னாங்களாம், அதான் உங்கள் மனம் துரு துரு பிடித்து விட்டால் இந்த கலிமாவை கொண்டு சுத்தம் பண்ணுங்கள். எந்த கலிமாவை கொண்டுன்னு சஹாபாக்கள் கேட்டப்ப லாயிலாக இல்லல்லாவை கொண்டு, அதாவது வணக்கத்துக்குரியவன் அல்லாவை தவிர வேறு யாரும் இல்லைங்கிறத உதட்டில் சொல்லாமல் உள்ளத்துக்குள்ளே கொண்டு போயிட்டோம்னா நம்ம இம்மையோட வாழ்க்கையும் மறுமையோட வாழ்க்கையும் சிறப்பாக இருக்குமா. அந்த கலிமாவை நம்ம என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, அதிக அதிகமாக இந்த ரமலான் மாதத்தில் இந்த நோன்பு நம்ம எதுக்கு வைக்கிறோம், நம்ம பட்னியாக கிடைக்கிறதுனாலையோ நம்ம தா தண்ணி குடிக்காமல் இருக்கணும் அல்லாஹ்க்கு எந்த ஒரு பயனும் இல்லை. நம்ம நோன்பு வைக்கிறது இறையச்சம், அல்லாஹ்வோட இறையச்சம் நமக்கு வரணுங்கிறதுக்காண்டி. அப்போ இந்த கலிமாவை என்ன செய்யணும், அதிக அதிகமாக சொல்லணும். இரண்டாவது அல்லாஹ்வோட த பாவ மன்னிப்பு. நம்ம செய்த தவறை நினைத்து கண்ணீர் வடித்து அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, மூன்று கண்கள் நரக நெருப்பு தீன்றது. ஒன்று என்ன செய்யுது, அதில் ஒரு கண் என்னன்னு கேட்டிங்கன்னா அல்லாவை நினைத்து பயத்தில் அழுத கண், அதாவது கண்ணீர் வடித்த கண், தான் செய்த நினைத்த தவறை தன் செய்த தவறை நினைத்து அழுத கண். நம்ம நினச்சிக்கிறோம் நம்ம எந்த பாவமே செய்யலைன்னு, நம்ம தெரிஞ்சும் தெரியாமலும் அறிஞ்சும் நிறையா பாவம் செஞ்சுருப்போம். இந்த ரமலானோட மாதத்தில் அல்லாஹ்ட்ட நமக்கு இரு கரங்கள் ஏந்தி அல்லாட்ட நம்ம செய்த பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக அல்லாட்ட நம்ம கேட்கணும். தகஜத்து நேரத்தில், நோன்பு திறக்கிற நேரத்தில், நோம்பாளி துவா பகலில் ஒன்று ஏற்றுக்கொள்ளப்படுகிறது, நோன்பு திறக்கிற நேரத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது, தகஜத்து நேரத்தில் ஏற்றுக்கொள்ள சுபஹானல்லாஹ். அவ நம்ம அல்லாட்ட இரு கரங்களை ஏந்தி நம்ம செய்த தவறை நினைத்து அல்லாட்டத்தில் மன்னிப்பு கேட்கணும். அடுத்து கேட்டிங்கன்னா நரக நெருப்பு. அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, நரக நெருப்பை விட்டும் உங்களையும் உன் குடும்பத்தாரையும் காப்பாற்றிக் கொள்ளுங்கள். அது வந்து எரிப்பு. நரக நெருப்புன்னா சாதாரண நெருப்பு இல்லை.
மனிதர்களையும் கற்க இது கொண்ட நெருப்பு, சரியான நெருப்பு. அந்த நெருப்பு இந்த உலகத்தில் இருக்கிற நெருப்பை காட்டில் எழுபது மடங்கு நெ அதிகமான கொண்ட நெருப்பு அந்த நரகத்தோட நெருப்பு. அதுலேருந்து பாதுகாப்பு தேவைன்னா இந்த ரமலான் மாதத்தில் அல்லாவிடத்தில் நம்ம என்ன செய்யணும்? நரக நெருப்பை விட்டு அல்லாவிடத்தில் நம்ம என்ன செய்யணும்? பாதுகாப்பு தேடக்கூடியவனாக இருக்கணும். அடுத்து நான்காவது விஷயம், அல்லாவிடத்தில் சொர்க்கத்தை கேட்கணும். யா அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்தை குர்றா, எனக்கு சொர்க்கத்தை குர்றா அப்படின்னு என்ன சென்னத்து புருதோஸ் அல்லாவோட தூதர் சொன்னாங்க. நீங்கள் சொர்க்கத்தை கேட்டால் அல்லாவிடத்தில் இவ்வாறு துவா செய்யுங்கள், சென்னத்து புருதோசை கேளுங்கன்னு சொல்லி அல்லாவோட தூதர் சொன்னாங்க. அப்போ இந்த நான்கு விஷயங்களை நம்ம அல்லாவிடத்தில் செய்து வரணும்னு அல்லாவோட தூதர் நமக்கு சொல்லியிருக்காங்க. இது புகாரியில் இடம்பெற்றிருக்கு. இந்த நான்கு விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் நம்ம என்ன செய்வோம், பேணுதலாக செய்துக்கிட்டு வரக்கூடியவங்களாக இன்ஷா அல்லாஹ் இருப்போம். அல்லாவோட தூதர் சொன்ன இந்த விஷயங்களை சொல்லி நம்ம அல்லாவிடத்தில் இம்மை மறுமை தேவைகளையும் நரக நெருப்பை விற்றும் சொர்க்கத்தை கேட்கக்கூடியவர்களாகவும் என்ன செய்வோம், களிமா அதிகமாக ஓதக்கூடியவர்களாக இன்ஷா அல்லாஹ் இருப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு இதை செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.